வேண்டுமென்றால் சட்டமன்றத்திலே இருக்கின்ற அனைத்து கட்சியை சார்ந்த உறுப்பினர்களும் வாருங்கள், நாங்கள் kilambakkam பேருந்து நிலையத்திற்கு எதிர்கட்சி தலைவர் உட்பட அனைவரையும் அழைத்து செல்லுகிறோம். மேலும் நீங்கள் என்னென்ன தேவை என்று கூறுங்கள், மாண்புமிகு தமிழக முதல்வர் கவனத்திற்கு கொண்டு சென்று முழுமையாக உங்களுடைய தேவைகளை நிறைவேற்ற இந்த அரசு தயாராக இருக்கின்றது.
அங்கே இருக்கின்ற சிறு சிறு பிரச்சனைகளை சரி செய்ய வேண்டும் என்றுதான் அறிக்கை விட்டிருக்கின்றேன். அவரும் அதைத்தான் இங்கே தெரிவித்திருக்கின்றார்.
ரெண்டு பேரும் ஒத்த கருத்து.
நான் அதைத்தானே சொல்லியிருக்கிறோம். நீங்க அவசரத்துல போய் திறந்துட்டீங்க. இந்த சிறு சிறு பிரச்சனைகள்லாம் தீர்த்து முழுமையான அடிப்படை வசதிகளை பயணிகள் பயணிகளுக்கு செய்து கொடுத்து திறக்கப்பட்டிருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காது.
அவசரப்பட்டு இந்த பேருந்து நிலையத்தை திறந்து விட்டதாக சொல்லுகிறார். அவர்கள் செய்ய தவறிய காரியத்தை இந்த ஆட்சி செய்திருக்கின்றது. அவர்களுடைய ஒப்பந்த காலம் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மார்ச் பதிமூன்றாம் தேதியோடு அந்த பணியினுடைய பணி நிறைவு ஒப்பந்தம் கோரப்பட்டிருந்தது. அவர்கள் காலத்தில் முப்பது சதவீத பணிகள் தான் முடித்திருந்தார்கள். நிச்சயம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை எதிர்கட்சி தலைவரே புகழக்கூடிய அளவிற்கு அந்த kilambakkam பேருந்து நிலையம் அமைந்திருக்கிறது என்பதை மாண்புமிகு சட்டப்பேரவை தலைவர் வாயிலாக எதிர்கட்சி தலைவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் குற்றச்சாட்டா சொல்லல, முப்பது பர்சன்ட் முடிச்சிருந்து மீதி எதிர்கட்சி தலைவர் அவர்கள்.
ஏன் மாண்பு உறுப்பினருக்கு தெரியும், இங்க இருக்கிற அமர்ந்திருக்கிற உறுப்பினர்களுக்கும் தெரியும், தங்களுக்கும் தெரியும். கொரோனா காலம் ரெண்டாயிரத்தி இருபதுல எப்படி இருந்து நாடே அறியும். ஓராண்டு காலம் எந்த பணியும் மேற்கொள்ளவில்லை. அதனால அந்த குறிப்பிட்ட காலத்தில் அந்த பணி நிறைவு செய்ய முடியவில்லை. பிறகு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது. உங்களுடைய ஆட்சி வந்த பிறகு அந்த பணி செஞ்சிருக்கிறீங்க. மக்கள் கேட்பது முழுமையான பணிகள் முடிந்த பிறகு திறக்கப்பட்டிருந்தால் இந்த பிரச்சனைக்கு இடமளிக்காமல் இருந்திருக்கலாம். இதைத்தான் நான் குறிப்பிடுறேன். நீங்களே சொல்லியிருக்கிறீங்க, சிறு சிறு பிரச்சனை இருப்பது நீங்களே அவையில இப்ப பேசியிருக்கிறீங்க. அந்த சிறு சிறு பிரச்சனைகளையும் தீர்க்கப்பட்டு முழுமையாக பணி நிறைவு பெற்ற பிறகு இந்த பேருந்து நிலையத்தை திறக்கப்பட்டிருந்தால் இந்த விவாதமே நடைபெற்றிருக்காது. அதைத்தான் நான் குறிப்பிட்டு அறிக்கை வெளியிட்டிருக்கிறோம்.
ஆகவே kilambakkam பேருந்து நிலையம் சிறு சிறு தேவைகளை முழுமையாக பூர்த்தி செய்து தொலைநோக்கு பார்வையோடு சென்னை மக்களுடைய நெரிசலை குறைப்பதற்கு, அது பயன்பாட்டிற்கு வருவதற்கு அனைத்து தரப்பினரும் ஒத்துழைப்பை நல்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அமர்கின்றேன்.
ஊடகத்தில் வந்த செய்திகள், பத்திரிகையில் வந்த செய்திகள், மக்கள் சாலையிலே வந்து படுத்து ஆர்ப்பாட்டம் செய்த காட்சிகள்லாம் எல்லா தொலைக்காட்சியிலும் வந்திருக்குது.
இல்ல, அதுக்கு விளக்க அதுக்கு விளக்க விளக்க சொன்னாங்கல்ல.
ஆகவே அப்படிப்பட்ட சிறு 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 பிரச்சனைகள் எல்லாம் சரி செய்து பயணிகளுக்கு எவ்வித பிரச்சனையும் இல்லாமல் பயணம் மேற்கொள்வதற்குண்டான வசதி செய்து கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் அறிக்கையில் விட்டோம். அது ஊடகத்தில் அந்த செய்தியை தெரிவிச்சிருக்கிறோம்.
எதிர்கட்சி தலைவர்கள் சொன்னது போல சிறு சிறு பிரச்சனைகள் மட்டுமல்ல, பெரும் பெரும் பிரச்சனைகள் எல்லாம் இருந்தது. அதையும் தீர்த்து வைத்து தான் திறந்து வைத்திருக்கிறோம். அவர் அவரே சொல்லி இருக்கிறார், இன்னும் ஏதேனும் பிரச்சனை இருந்தால் சொல்லுங்கள், நேரடியாக வாருங்கள், அழைத்து செல்கிறோம், நீங்கள் சொல்லுகிற குறைகளை கூட நாங்கள் தீர்த்து வைக்க காத்திருக்கிறோம் என்று தான் பெருந்தன்மையாக சொல்லியிருக்கிறார். எனவே இத்தோடு இந்த பிரச்சனையை முடித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.